அன்பார்ந்த
கிட்ட வச்சுக்க, கிட்ட மைக்.
உறவுகளுக்கு வணக்கம். உண்மையிலேயே ஒரு மிக முக்கியமான நேரத்தில் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய திருவான்மியூர் குப்பத்திற்கு எங்களுடைய நொச்சிக்குப்பம் பஞ்சாயத்து சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழல் என்பது கடற்கரை, கடல் ரெண்டுமே நம்ம கையை விட்டு போகக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு சூழல் மாறி இருக்கிறது. வரக்கூடிய எந்த அரசுகளானாலும் முதல்ல கை வைக்கக்கூடிய இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீனவ மக்கள் மீது தான். ஏன்னா இன்னைக்கு பன்னாட்டு பெருமுதலாளிகளுக்கும் இந்தியாவுடைய பெருமுதலாளிகளுக்கும் கடலும் கடற்கரையும் கையகப்படுத்துவது தான் அவங்களுடைய முக்கிய நோக்கமாக இருக்குது. இதை நாம் முறியடிச்சு ஆக வேண்டும். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 1070 கிலோமீட்டர் கடற்கரை, மிக நீண்ட கடற்கரை. இந்த கடற்கரை மீது கண் வைத்திருப்பவர்கள் மீதும் கை வைத்திருப்பவர்கள் மீதும் நாம் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நாம் எச்சரிக்கையாக இல்லைன்னா இந்த கடலும் கடற்கரையும் ரெண்டுமே நம்ம கையை விட்டு போயிடும். அப்போ இதை எப்படி வந்து நம்ம வந்து தடுப்பது? பன்னாட்டு முதலாளிகள் மட்டுமல்ல, இந்தியாவுடைய பெருமுதலாளிகள் மட்டுமல்ல, இந்தியாவுடைய அரசியல் மட்டுமல்ல, எல்லோருமே இந்த கடற்கரை மீது ஒரு கோபமான பார்வை, எப்படியாவது நம்மளை கடற்கரையை விட்டு கடலை விட்டு தூரம் தள்ளிடணும், அந்த நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதையெல்லாம் மாற்றணும்னா நாம வந்து எச்சரிக்கையோடு இருக்கணும். அப்படி எச்சரிக்கையோடு இருக்கணும்னா நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். அப்படி ஒற்றுமையாக இருப்பதற்கான முதற்கட்ட ஒரு ஆலோசனை கூட்டம் தான் இந்த கூட்டம் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து திருவல்லிக்கேணியிலிருந்து நயினார்குப்பம் வரையில் இருக்கக்கூடிய பல்வேறு மீனவ கிராமங்களை இணைத்து இந்த ஆலோசனை கூட்டம். இதோட முக்கிய நோக்கமே வந்து நம்ம வந்து கூடுறோம் கலையிறோம் அப்படின்னு இல்லாம இதற்கு வந்து ஒரு முத்தாய்ப்பா ஒரு புள்ளியை இன்னைக்கு வச்சு ஆகணும். ஏன்னா நாம் எல்லாம் ஒன்றா இருந்தால் மட்டும்தான் நம்முடைய கடற்கரையையும் கடலையும் காப்பாற்ற முடியும். அப்போ இந்த கூட்டத்தை நான் பார்க்குற பார்வை, ஏன்னா எல்லோருக்குமே எல்லா விஷயம் தெரியும். இன்னைக்கு கடலுக்குள்ள என்ன சிக்கல்கள் இருக்கு, கடற்கரையில் என்ன சிக்கல்கள் இருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். யாருக்கும் தெரியாதவங்க இல்லை, நம்ம புதுசாக கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா என்னென்ன மாதிரியான திட்டங்கள் வருது, கடலோர ஒழுங்குமுறை விதி எப்படி நமக்கு பாதுகாப்பாக இருந்தது, அது இன்னைக்கு அந்த பாதுகாப்பு அரண்களை எல்லாம் எப்படி அரசாங்கங்கள் உடைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எல்லோருக்கும் தெரியும். நம்ம திரும்ப திரும்ப அதுக்குள்ள போகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி நம்ம தாக்க போறாங்க, எதிரி யாருங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப தற்காத்துக் கொள்வதற்கும் இல்லை எதிர் தாக்குதல் நடத்துவதற்கும் நம்ம தயாரா இருக்கணும். அதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான நோக்கம். இந்த நோக்கத்தை நோக்கி நம்ம போகணும்னா இன்னைக்கு அதனுடைய முதற்கட்டமா சென்னையில, குறிப்பா தென் சென்னையில இருக்கக்கூடிய இந்த மீனவ கிராமங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஆகணும். அந்த ஒன்றிணைப்புக்கான கூட்டம் தான் இந்த கூட்டம்.